நடுத்தர மக்கள் சேமிக்க சிறந்த வழிகள். நடுத்தர வர்க்க மக்கள் தங்கள் வருமானத்தில் ஒரு பகுதியை சேமிப்பது என்பது எதிர்காலத்திற்கான முதலீடு. இது பெரிய தொகையாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. சிறு சிறு தொகையை தொடர்ந்து சேமிப்பதன் மூலம் நல்ல ஒரு தொகையை சேர்க்கலாம். பட்ஜெட் திட்டமிடுதல். ஒவ்வொரு மாதமும் வருமானம் மற்றும் செலவுகளை பதிவு செய்யுங்கள். தேவையற்ற செலவுகளை குறைக்க முயற்சி செய்யுங்கள். சேமிப்பிற்கான ஒரு குறிக்கோளை நிர்ணயித்து அதை அடைய முயற்சி செய்யுங்கள். தானியங்கி சேமிப்பு. சம்பளம் கிடைத்தவுடன் சேமிக்க வேண்டிய தொகையை தானாகவே மற்றொரு கணக்கிற்கு மாற்றிவிடுங்கள். இதனால் சேமிக்க வேண்டிய தொகையை நீங்கள் செலவு செய்யும் வாய்ப்பு குறையும். சிறு சேமிப்பு திட்டங்கள். PPF, NSC, Sukanya Samriddhi Yojana போன்ற அரசின் சேமிப்பு திட்டங்கள் வட்டி விகிதம் மற்றும் வரி சலுகைகள் வழங்குகின்றன. இவற்றில் முதலீடு செய்வதன் மூலம் நீண்ட காலத்திற்கு நல்ல வருமானம் பெறலாம். முதலீடு. பங்குச்சந்தை, பரஸ்பர நிதி போன்ற முதலீடு திட்டங்களில் சிறிய தொகையை தொடர்ந்து முதலீடு செய்யலாம். இது நீண்ட காலத்திற்கு உங்கள் பணத்தை பெருக்கும். ஆனால் முதலீடு செய்வதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனையை பெறுவது நல்லது. கடன் தவிர்க்கவும். கடன் வாங்குவதை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். ஏற்கனவே இருக்கும் கடன்களை விரைவில் அடைக்க முயற்சி செய்யுங்கள். சேமிப்பின் முக்கியத்துவம். குழந்தைகளின் கல்வி, திருமணம், வீடு வாங்குதல் போன்ற பெரிய செலவுகளை சமாளிக்க உதவும். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டால் அவற்றை சமாளிக்க உதவும். சேமிப்பு உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை அளிக்கும். சேமிப்பிற்கான இலக்குகளை நிர்ணயித்து அதற்கேற்ப திட்டமிடுங்கள். தொடர்ந்து உங்கள் செலவுகளை கண்காணித்து தேவையான மாற்றங்களை செய்யுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்திடுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது NITHRA LIFE செயலியுடன்.